Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மே மாத பலன். அனைவருமே மந்திலி பலன் அம்மன் அருள் டிவில தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆங்கில மாதம் கொடுக்குறீங்க, பாக்குறீங்க, தமிழ் மாதம் கொடு பாக்குறீங்க. எல்லா கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய மே மாசம் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது பாருங்க. இந்த மாசத்துல பாருங்க, எல்லா கிரகமும் வக்ரமா, எந்த கிரகமும் கிடையாதுங்க. எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆயிருச்சு. சுக்கிரன் புதன் எல்லாமே பலமா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உச்சமான சுக்கிரன் என்ன வேலை பண்ணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல ரெண்டு கிரக பயிற்சி வருதுங்க இந்த மாசத்திலே. அதாவது குரு பயிற்சி, அடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இது உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொண்டாட போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. மே மாசம் பதினாலு பதினெட்டு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி இருக்குது. தயவு செய்து உங்க கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கூட இந்த மாசத்துல பாருங்க. மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நிறைய சுபகாரியங்கள் நிறைய இருக்கு, பண்ணிக்கோங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நிறைய பண்ணலாம். பதினாறாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி மே மாசத்துல சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய நாளாக கண்டிப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி எதுலையுமே லாபகரமான ஒரே ராசி எதுனா கும்பராசிக்காரங்க தான். எல்லா விஷயத்திலையும் சரி ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசி. அது மட்டும் இல்லைங்க, ஒரு தன்னம்பிக்கையான குணம் பாருங்க கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எது வந்தாலும் சரி தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு விஷயத்த கண்டிப்பா முடிக்கணும்னா கண்டிப்பா அந்த விஷயத்த முடிக்காம வெளில வர மாட்டாங்க. அப்படிப்பட்ட குணம் கும்பத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். பிடிவாதம் பண்ணிட்டா அதை முடிக்கணும், அவ்வளவுதான். ஸ்லோவானா எந்த வேலையும் பார்க்க தெரியாது கும்பராசிக்கிட்ட. ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அதை ஃபாஸ்டா அந்த வேலையை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. இதுதான் கும்பத்தோடைய குணமே. கலசத்தோடைய உருவம் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? அப்ப எல்லா இடத்துலயும் ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை அதிகமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ராசி தான் கும்பராசி தான். தன்மானம், தைரியமான குணம் எல்லாமே பாருங்க இந்த கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. பயங்கரமா மைண்ட் பவர் இருக்குங்க அவங்கள்ட்ட. பிரம்மாண்டமா கற்பனை பண்ணுவாங்க எல்லா விஷயத்திலும் சரி. பிரம்மாண்டமான கற்பனையான குணம் கும்பத்துக்கிட்ட இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், பிரம்மாண்டமான சிந்தனை எல்லாமே கும்பத்துக்கிட்ட உண்டு.
அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் இதாங்க உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய மாதம் மே மாதம். கும்பராசிக்கு மட்டும்தான் அதிக பேருக்கு நல்ல யோகம் இருக்கு மே மாசத்துல மட்டும் பாருங்க. ஏன்னா ரெண்டு கிரக பெயர்ச்சி இருக்குது இந்த மாசத்துல மட்டும். குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் இந்த மாசத்துல மட்டும் பாருங்க. இதுல கடைசி மட்டும் தயவு செய்து வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். தயவு செய்து ஒரு பொது பலன் எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மந்திலி பலன் பேசுறோம்னா எந்த கிரகம் புத்தி நடத்தும் பாருங்க ஜாதகத்துல. உங்க விதி ஜாதகத்துல பிறந்த நேரம் பிறந்த தேதி உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரக இந்த புத்தி வருதுப்பா, இது நடக்க போகுதுப்பா, இது நடக்காதுப்பா. ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதுக்கு தவிர அந்த கோச்சாரக்காரங்க இங்க சப்போர்ட் பண்ணாதான் இங்க நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்துருப்பாரு. அதான் திசா புத்திங்கிறது. அப்பதான் அது வேலை செய்யும். நான் இத்தனை வயசுக்கு அப்புறம் நல்லா இருந்தேன், இதுக்கப்புறம் ரொம்ப பிரச்சனையா பாக்குறேன். அப்ப ஜாதகத்துல பாருங்க, திசாபுத்தியை பாருங்க, கண்டிப்பா மாறி போயிருக்கும். அதனாலதான் எல்லா வீடியும் ஒரு பொது பலன் பொது பலன் எல்லாம் கொடுக்கும். ஏன்னா இங்க பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்க, அதனால சொல்றேன். இதுல கடைசியா மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசியில ரெண்டாம் இடத்துல பாருங்க, சுக்கிரன் சனி ராகு மூணு கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. சுக்கிரன் உச்சத்துல உட்காந்துருப்பாரு, இப்பதான் உச்சமான பலன். அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. எப்ப? மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பெயர்ச்சி நாலாம் பாதத்துக்கு வந்துடுவார். குரு பகவான் பாருங்க, நாலாம் இடத்துல உள்ள குரு பகவான் ஐந்தாம் பாதத்துக்கு போறாரு. எப்ப? மே மாசம் பதினாலாம் தேதி. அந்த ரெண்டு கிரகம் மாறுது. புதன் இருபத்தி மூணாம் தேதி மாறுறாரு. அடுத்து ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு கடகத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல கேது பகவான் இருப்பார். இதுல பாருங்க, இந்த கேது பகவானும் பாருங்க கரெக்டா மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கேது ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. உங்க ராசிக்கு ராகு வர்றாரு. யார் ஜாதகத்துல ராகு கேது இப்ப சூப்பரா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் உலகம் பேசும்படி ஒரு பெரிய ஆளா வருவாங்க. யாருடைய ஜாதகத்துல ராகு கேது நல்லா இருக்கோ நல்லா எடுத்துக்கணும். இதை கரெக்டா திங்க் பண்ணிக்கோங்க. ராகு திசையோ கேது புத்தியோ இது யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ ஜாதகத்துல அவங்கெல்லாம் உலகம் பேசும்படி பெரிய ஆளா வருவாங்க. இதான் இந்த கும்பராசிக்கு ஃபர்ஸ்ட் பலன். ஏன்னா எடுத்தவனே உலக அளவுல பேசுறவங்க கண்டிப்பா வருவாங்க. நல்லா இல்லைன்னா எல்லாமே ஏமாற்றம் வந்துடும். அதனால சொல்றேன். ஏன்னா இவங்களுக்கு ஏழரை சனியில இப்ப என்ன போகுது, பாத சனி, இதை கண்டு தானே பயப்படுறீங்க. அஞ்சு வருஷம் ஏழரை சனி முடிஞ்சிச்சுல, இப்ப ரெண்டரை வருஷம் தான் இருக்குது. ரெண்டரை வருஷம் இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி நடந்ததை விட்டுருங்க. ஏன்னா இவங்களுக்கு பாருங்க, வருமானம், பொருளாதாரம், வேலை உத்தியோகத்துல தடை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை எத்தனை பேர் பார்த்தீங்க? கண்டிப்பா கேளுங்க. ஆமா தான் சொல்லுவாரு. எதிரி பிரச்சனை, தாய்மாமன் பிரச்சனை, அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, இது மாதிரி நிறைய இருந்துச்சு எனக்கு. சகோதர சகோதரி சார்ந்த பிரச்சனை, தொழில எதிர்பார்த்த லாபம் இல்லை, ஒரு மனக்குழப்பத்துக்கு போயிட்டு ஒரு தைரியமான ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்துல இறங்க முடியல அப்படிங்கிற நிறைய குழப்பத்துக்கு போய் நல்லா சிந்தனை இல்லை, வேலை கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, பல வேலை மாறிட்டு. கேளுங்க, எத்தனை பேர் கேளுங்க, கண்டிப்பா மகர ராசிக்காரர் ஆமா தான் சொல்லுவாங்க. கும்பராசிக்காரங்க கண்டிப்பா அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா மகரத்தை விட கும்பம் ரொம்ப தடையை கொடுத்துச்சு. ஏன்னா ஜென்ம சனினால சொல்றேன். இனிமேல் தான் உங்க வாழ்க்கையில கும்பராசிக்கு நல்ல நேரம் வருது. அதான் சொன்னேன்ல, ஒரு பெரிய அளவு உலகம் பேசக்கூடிய அளவுக்கு நீங்க வருவீங்க, கண்டிப்பா நடக்கும், வாழ்க்கையில நடக்கும். தைரியத்தை மட்டும் நீங்க விடக்கூடாது. என்னங்க இப்படி சொல்றீங்க? ஏன்னா நடக்குமா நடக்காதா? ஜாதக தசாபதி எடுத்து பாரு ராஜா, கண்டிப்பா உண்டு. வாழ்க்கை ஒரு வாட்டி வாழ போனா அது நல்லா வாழ்ந்து போகணும். அதான் கும்பராசி நான் சொல்லுவேன். ஏன்னா இறைவன் உங்க பக்கம் இருக்காரு. ஏன்னா குரு உங்க ராசியை பாக்குறாரு. அதான் குரு இருக்கிறதுலே சுபகரம். குரு பகவான் உங்க ராசியை பாக்குறதுனாலதான் நீங்க பெரிய லெவலுக்கு வருவீங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். இல்லைன்னா சொல்ல முடியாது உங்க ஜாதகத்துல. யாருக்கு குரு ராகு யோகமா இருக்கோ உலகம் பேசும்படி வருவாங்க. இப்ப எடுங்க வேலை உத்தியோகத்தை தேடுங்க, கண்டிப்பா நல்ல வேலையா கிடைக்கும். கவலைப்படாம தேடுங்க, சூப்பர் வேலை. கும்பராசிக்கு கெட்ட பலன் சொல்லக்கூடாது. இனிமே நல்ல நேரம் இருக்குது. மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பதினாலு பதினெட்டு தலையெழுத்தை மாத்தும். கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும், சூப்பரான வேலை கிடைக்கும், அனுகூலமான வேலை கிடைக்கும். உயர்ந்த இடத்துக்கு நீங்க போவீங்க வேலை உத்தியோகத்துல. பார்த்து நல்லா பார்த்துக்குங்க. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வேலை உத்தியோகம் சாதகமாக நல்ல ஒரு அனுகூலமா அமையக்கூடிய அமைப்பு வருது. கடன் பிரச்சனை இல்லை, பகை பிரச்சனை இல்லை, எதிரி பிரச்சனை இல்லை, சூப்பரா இருக்கு. எவ்வளவு ஒரு காசு பணம் வந்தாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய நேரம் வந்துடும். கடனை அடைச்சு நல்லா சாதகமாக முடிஞ்சிடும். கடன் பிரச்சனை சால்வ் ஆயிரும். பொருளாதார வருமானம் பயங்கரமா இருக்கும். இன்கம் ஏதாச்சும் ஒரு காசு பணத்தை கொடுக்க அந்த பணம் இப்ப கிடைக்கும் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப லாப வருமானம் சூப்பரா இருக்கும். காசு பணம் எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் இப்ப வருமான பொருளாதாரம் நகை மூலமாக பணம் மூலமாக உங்களுக்கு வரலாம். வாய்ப்புகள் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரும் பாத்துங்க. சூப்பரான நேரம் இருக்கு பாத்துங்க. சொந்த வீடோ இடமோ லாபமோ வருமானம் இன்கமோ சூப்பரா இருக்கும் பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு. அதாவது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வேலையில ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைக்கலாங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்க, கண்டிப்பா ப்ரொமோஷன் வரும். எத்தனை கம்பெனிக்கு நீங்க அப்ளை பண்ணி வச்சிருக்கீங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும். தடைப்பட்டுச்சுல இப்ப தடைப்படாது. நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. நான் சொந்தமா வீடு கட்டுவேன்னா கட்ட மாட்டேன், என் வாழ்க்கையில இருக்கா இல்லையா அப்படிங்கிற குழப்பத்துல இருக்கீங்க, கண்டிப்பா இருக்குங்க உங்க லைஃப்ல. இனிமே வீடோ இடமோ, இடம் வாங்கி வீடு கட்டணும், இல்லை வீடு இடம் பூமியில உள்ள கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். அப்ப எல்லாமே சாதகமா இருக்கு. அப்ப எந்த ஒரு பிரச்சனைக்கான ஒரு நேரம் உங்களுக்கு வராது. ஏன்னா குரு பாக்குறதுனால எல்லாமே நல்லா இருக்கு. அதான் அதனால சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை. ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா இப்ப குரு நல்லதான் செய்வார். குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும்.
திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் வராது. பயங்கரமான ஒரு வெற்றிகள் கண்டிப்பா உண்டு. நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு போகணுமா வெளியூர் போகணுமா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பு தான் வருது. நிறைய பேர் நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் வேலை, I T I field, commission agency, real estate business சூப்பரா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறையில நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல ஏழரை சனியில சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் தொழில கை வைங்க, சூப்பரா இருக்கும். ரெண்டாம் இடத்து குரு பாக்குறாரு, அதனாலதான் தொழிலை நான் பண்ண சொல்றேன். ஏழரை சனி வந்தாலும் சில பேருக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். ஏன்னா சனி பால் சனி பாகம் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்குற யாரும் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப என்ன பண்ணுவாரு? சூப்பரான யோகம் இருக்கும். ஏழரை சனி வந்தாலும் சரி எல்லாமே நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் இருக்கும் குரு பாக்குறதுனால. இப்ப பெருங்கொண்ட போனா லாட்ரி யோகம் எடுக்கலாமா எடுக்க வேண்டாமா? எடுங்க ராஜா, கண்டிப்பா அடிக்கும். குரு பாக்குறாரு, பதினோராம் இடத்தை பாக்குறாரு, கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதணும்னு ஆசை இருக்கு, கண்டிப்பா எழுதுங்க. மே மாசத்துல எழுதுங்க. லக்னத்தோட சூரியன் இருந்தா மட்டும் எழுதுங்க, கண்டிப்பா வேலை கிடைச்சிடும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு, ஒரு ஒரு தலைமையான பொறுப்பான இடத்துக்கு நீங்க போவீங்க. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். எந்த காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கங்க. நண்பர்கள் பழக்கம் மூலம் நிறைய வெற்றிகள் தேடி வரும். இப்ப நட்சத்திர பலன்குள்ள போவோம். வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தைரியம் தன்னம்பிக்கை உங்களோட நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. குடும்ப ரீதியில ரொம்ப தொழில உத்தியோகத்திலையும் சரி வருமானத்திலையும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆகி நண்பர்கள் பழக்க வழக்கம் திருமண வாழ்க்கையில நிறைய தடையாகி கணவன் ஒற்றுமை இல்லாம போய் நிறைய தடைகளை சந்திச்சிட்டீங்க. இனிமே சந்திக்க மாட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சமா லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். ஏன்னா செவ்வாய் நீசத்துல இருந்தனால ஒரு மனக்குழப்பத்துல இருக்கேன், ஏன்டா நம்ம லைஃப்ல இருக்கிறோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் போயிட்டீங்க. கண்டிப்பா இனிமே நல்ல ஒரு காரியம் உங்களுக்கு வரும் பாருங்க. வீடு, இடம், பூமி, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதுவுமே இருக்காது. நல்ல வேலை கிடைக்கும். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும் பாருங்க அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து சதயத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. நிறைய கற்பனை திறன் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். உங்க ராசிக்கு ராகு வர்றாரு, உங்களை தூக்கி மேல இடத்துல, அதான் சொன்னல உலகம் பேசும்படி பேசுவாங்க. சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தலைமை பொறுப்பு கண்டிப்பா வரும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா குருவுடைய நட்சத்திரம் அவர் நிற்பார். அதனால ஒரு சதய நட்சத்திரம் பட்டையை கலப்பும் பாருங்க. யாரெல்லாம் சதயத்துல பிறந்திருக்கீங்களோ அவங்க எல்லாமே லைஃப்ல பாருங்க, கண்டிப்பா ஒரு விஷயத்த மனசுக்குள்ள வச்சிருக்கலாம், அந்த விஷயம் நடக்கும். அது எந்த விஷயமா எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். நல்ல நேரம் வந்துருச்சு சதயத்துல பிறந்தவங்க. ராகு நல்லா இருந்தா நல்ல நேரம் வந்துச்சு, இல்லைன்னா இல்லை. அடுத்து பாருங்க, இந்த புரட்டாசில பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் நிறைய இருக்கும்.
தைரியத்தை மட்டும் விடாதீங்க. ஆசிரியர் வேலை பார்ப்பீங்க நிறைய பேர், அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல நிறைய பேர் இருப்பீங்க, பண புழங்குற இடத்துல நிறைய பேர் இருப்பீங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் பாருங்க கமிஷன் ஏஜென்சி நிறைய பண்ணுவீங்க. நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்கு. இனிமேல் சுபகாரியம் சுப செலவு நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க. நல்ல ஒரு பொறுப்பு தேடி வரும். பணம் வருமானம் இன்கம் எல்லாமே தேடி வரும். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்கு பாருங்க. எந்த காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றி வர வாய்ப்பு சூப்பரா இருக்கு. இந்த புரட்டாதி பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான நேரமா அமையுது. வரக்கூடிய மே மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.